தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். மனிதனை அழிக்கும் மதுவை தடை செய். இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக இழுத்து மூடு. வெட்கமில்லையா, வெட்கமில்லையா, அதிகாரிக்கு வெட்கமில்லையா?
பூரண மதுவிலக்கை அமுல்படுத்திட வேண்டும். இந்த கோரிக்கை தமிழகத்தில் இன்றைக்கு எல்லோரும் முன்வைக்கிற கோரிக்கையாக மாறிப்போயிருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் முன்வைக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஆளும் கட்சியை தவிர எல்லா கட்சிகளும் முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தருணத்தை வைக்கிறார்களே, நாமும் இந்த கோரிக்கையை வைக்காவிட்டால் எல்லோரும் நம்மை தவறாக பார்த்து விடுவார்களோ, அல்லது இந்த கோரிக்கையை முன்வைத்தால் தான் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியுமோ என நினைத்து SDPI கட்சி இந்த கோரிக்கையை முன்னெடுக்கவில்லை. இந்த கட்சி துவங்கியது முதல் இன்றைக்கு வரைக்கும் பூரண மதுவிலக்கிற்காக தமிழகத்தில் தொடர்ந்து SDPI கட்சி பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்திருக்கிறது. இப்போதும் போராடுகிறோம், எப்போதும் போராடுவோம். பூரண மதுவிலக்கு தமிழகத்தில் அமல்படுத்தப்படும் வரை SDPI கட்சியினுடைய போராட்ட களம் ஓயாது என்பதனை இந்த தருணத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, மதுவுக்கு எதிரான போராட்டம் என்பது SDPI கட்சி களத்தில் நின்று போராடுகிற போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்கவில்லை. பல பேர் போராட்டம் நடத்துவார்கள். ஆனால் அவர்களது கட்சியினுடைய பொதுக்கூட்டமோ இது போன்ற மாநாடுகள் போன்ற மக்கள் திரள் ஒன்று கூடும் என்று சொன்னால் அன்றைக்கு டாஸ்மாக் கடைகளில் தான் அதிக கூட்டம் இருக்கும், அதிக வியாபாரம் இருக்கும். பல அரசியல் கட்சிகளுடைய மாநாடுகளை இந்த தமிழகம் கண்டுகொண்டிருக்கிறது. ஆனால் SDPI கட்சி துவக்கியது போதே இந்த கட்சியினுடைய செயல் வீரனாக மது அருந்தக்கூடியவன் இந்த கட்சியினுடைய ஒரு செயல் வீரனாக கூட அவன் தன்னை சேர்த்துக் கொள்ள முடியாது என்கிற கொள்கையை முன்னிறுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் பேரியக்கம் SDPI கட்சி.
தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி அதை சொல்ல முடியும்? திமுக சொல்ல முடியுமா? அண்ணா திமுக சொல்ல முடியுமா? அல்லது பாமக தான் சொல்ல முடியுமா? மதுவிலக்கு போராட்டம் எங்களுக்கே குத்தகை, எங்களுக்கே சொந்தம் என்று சொல்லுகிற பாமக அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடும் என்று சொன்னால், மது அருந்தக்கூடியவனுக்கு எங்களது கட்சியிலே இடமில்லை என்று மருத்துவர் ராமதாஸ் ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த கூடாரம் காலியாகி போய்விடும். ஆனால் எங்களுக்கு அரசியலை பற்றி கவலை இல்லை, தேர்தலுடைய வெற்றி தோல்வியை பற்றி கவலை இல்லை. SDPI கட்சி வெற்றி தோல்விகளை பார்த்து கவலைப்படுகிற கட்சி அல்ல. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்ட களம் தான் முக்கியம், மக்களுடைய நலன் தான் முக்கியம், எதிர்கால சந்ததிகளுடைய நலன் தான் முக்கியம் என்கிற காரணத்தினால் எதை பற்றியும் கவலைப்படாமல் SDPI கட்சி இந்த மதுவிலக்கு கோரிக்கையை தனது உறுப்பினர்களுடைய சேர்க்கையோடு இணைத்து இந்த கட்சியை துவக்கி இருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஆனால் அரசுகள் இந்த மதுவை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், மக்கள் முட்டாள்களாகவே இருக்க வேண்டும், மக்கள் மடையர்களாகவே இருக்க வேண்டும், மக்களை போதையிலேயே வைத்திருக்க வேண்டும், மக்களை அடிமைகளாகவே வைத்திருக்க வேண்டும். இதற்கு தேவை டாஸ்மாக் கடைகள். மக்களுக்கு சிந்தனை தெளிவு வந்துவிடக்கூடாது, தமிழர் தெளிவு பெற்றுவிடக்கூடாது, தமிழவன் சிந்தனை பெற்றுவிடக்கூடாது, தமிழன் உணர்வு பெற்றுவிடக்கூடாது. உணர்வு பெற்றுவிட்டால் ஆட்சியாளர்களுக்கு அது ஆபத்தாக மாறிவிடும். எனவே இவர்களை போதையிலேயே வைத்திருப்பது. இன்றைக்கு தமிழகத்தில் மது பழக்கத்திற்கு தங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை 6 கோடி தமிழர்களில் 1 கோடி தமிழன், 1 கோடிக்கும் அதிகமான தமிழர்கள் மது பழக்கத்திற்கு தன்னை அடிமையாக்கி இருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரத்தை நாம் பார்க்கிறோம். இந்தியாவிலேயே விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழகம் என்கிற ஆய்வு குறிப்பை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியாவில் இருக்கிற 4 கோடியே 80 லட்சம் விதவைகளில் தமிழகத்தில் மாத்திரம் 40 லட்சம் பெண்கள் தாலியறுத்தவர்களாக விதவைகளாக இருக்கிறார்கள். எனவே தமிழக மக்களை வதைக்கிற, தமிழக மக்களை கொல்லுகிற, தமிழகத்தை சீரழிக்கிற, தமிழர்களுடைய சிந்தனையை சீரழிக்கிற இந்த மதுவை ஒழித்திட வேண்டும், மதுவிலக்கை அமல்படுத்திட வேண்டும் என்று தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தமிழக அரசு தயாராக இல்லை. பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்களை கொல்லுகிற, தமிழர்களை சாகடிக்கிற இந்த மதுக்கடைகளை இழுத்து மூடு என்று நாம் கேட்டால் தமிழகத்தில் அது சாத்தியம் இல்லை என்று சொல்லுவதற்கு ஒரு அமைச்சர் காரணம் கேட்டா மிக்சி கொடுக்கணுமே, கிரைண்டர் கொடுக்கணுமே, மக்களை ஏமாற்றுவதற்கான இலவசங்களை கொடுக்க வேண்டுமே என்பதற்காக மக்களை அழிக்கிற ஒரு மாபாதக செயலை இன்றைக்கு நம்மை ஆளுகிற அரசு செய்கிறது என்று சொன்னால், இவற்றையெல்லாம் நமக்கு தட்டி கேட்பதற்கான ஒரு தகுந்த தருணம் தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பதை நாட்டு மக்கள் புரிந்திட வேண்டும். எனவே இந்த கோரிக்கையை முன்வைத்து தமிழகம் தழுவிய போராட்டங்களை SDPI கட்சி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியாக இந்த நாட்டு மக்களை, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை அணி திரட்ட வேண்டிய பொறுப்பு நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது. Social Democratic Party of India SDPI கட்சிக்கும் அது இருக்கிறது. அதைத்தான் SDPI கட்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. SDPI கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சென்னை மாநகரத்தில் நடைபெறுகிற இந்த பொதுக்கூட்டத்திலேயே இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகிற, எழுச்சியோடு ஒன்று சேருகிற ஒரு நிலைத்தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல்வேறு சமூகங்களை சார்ந்த மக்கள், இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சார்ந்த மக்கள், விளிம்பு நிலை சமூகங்களை சார்ந்த மக்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து SDPI கட்சியோடு தங்களை இணைத்துக் கொண்டு இன்றைக்கு களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். வீரியத்தோடு தீரத்தோடு பணியாற்றுகிற லட்சக்கணக்கான இளைஞர் படையை கொண்ட ஒரு மாபெரும் சக்தியாக இன்றைக்கு Social Democratic Party of India இன்றைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது. இந்த கோரிக்கை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இதற்கான விலையை வரக்கூடிய தேர்தலில் ஒரு மிகப்பெரிய விலையை தமிழக அரசுக்கு தரக்கூடிய ஒரு சூழலும் ஒரு உணர்வும் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. தமிழகத்துடைய சட்டமன்ற தேர்தலில் ஒரு வலிமையான மாற்றத்தை, ஒரு வலிமையான களப்பணியை முன்னின்று நடத்துகிற ஒரு வலிமையை பணபலத்தால் அல்ல, படைபலத்தால் SDPI கட்சி இன்றைக்கு பெற்றிருக்கிறது.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, லஞ்சம் ஊழலை கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், SDPI ஜிந்தாபாத். முற்றுகை, முற்றுகை, தலைமைச் செயலக முற்றுகை. போராட்டம் இது போராட்டம், SDPI கட்சியின் போராட்டம், நீதிக்கான போராட்டம், லஞ்ச ஊழலுக்கு எதிரான போராட்டம். ஒழிப்போம், ஒழிப்போம், லஞ்ச ஊழலை ஒழிப்போம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, கட்டுப்படுத்து, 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 லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்து, லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்து. அமைத்திடு, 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 அமைத்திடு. காகிதம் அமைத்திடு, காகிதம் அமைத்திடு. பிச்சை கேட்காதே, பிச்சை கேட்காதே, பிச்சை கேட்காதே, செய்ய பிச்சை கேட்காதே. லஞ்சம் கேட்க கொடுக்காதே, கொடுக்காதே, ஒட்டிக்கு லஞ்சம் கொடுக்காதே. மத்திய மாநில அரசுகளே, கட்டுப்படுத்து, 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 லஞ்சம் வாங்குவதை கட்டுப்படுத்து, கைப்பற்று, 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 கைப்பற்று.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 68 வருடங்கள் கழிந்தும் கூட இந்த நாட்டில் தினந்தோறும் பசியினாலும் பட்டியினாலும் செத்து மடியக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு இந்த தேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. 68 வருட சுதந்திரத்துக்கு பின்பும் இந்த தேசம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்க முடியவில்லை. நம்மோடு சுதந்திரம் வாங்கிய தேசங்கள் எல்லாம் இன்றைக்கு வளர்ச்சியின் நிலையை பார்க்கும்போது, நம்முடைய நிலையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்திய நாடு வளர்ச்சியிலே பின்தங்கி இருப்பதைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நாளைக்கு 22 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத ஒரு அவல நிலை இந்த தேசத்திலே நிலவிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன? இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை முடக்கி போடக்கூடியது எது? இந்த தேசத்தினுடைய சாமானிய மக்களுடைய வாழ்க்கை நிலையில் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர முடியாத சூழல் எங்கிருந்து வருகின்றது? இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த தேசத்திலே நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய ஊழலும் லஞ்சமும் என்பதுதான். எந்த துறைகளை எடுத்தாலும் சரி, ஊழல் இல்லாத துறையே இல்லை என்கின்ற அளவிற்கு தான் இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு துறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. என்றைக்கு இந்த தேசத்திலே ஊழலும் லஞ்சமும் அடியோடு அழிக்கப்படுகின்றதோ, அடியோடு ஒழிக்கப்படுகின்றதோ, அன்றைக்குத்தான் இந்த தேசம் முழுமையான வளர்ச்சியை பார்க்க முடியும். இன்றைக்கு யார் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள்? கார்ப்பரேட் நிறுவனங்களும் பன்னாட்டு நிறுவனங்களும் தான் இந்த தேசத்திலே வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஊழல்வாதிகள் தான் இந்த தேசத்திலே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஊழலிலே திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மந்திரிகள் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மந்திரிகளை உருவாக்கக்கூடிய, அதிகாரிகளை உருவாக்கக்கூடிய இந்த சாமானிய மக்கள் இன்னும் வளர்ச்சியினுடைய முதல் நிலையில் கூட இல்லை என்பதுதான் ஒரு அவல நிலை. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நிலை தமிழகத்தில் முற்றிலும் துடைத்தெறிவதற்காக புறப்பட்டதுதான் இந்த படை.
SDPI கட்சி உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த படை, இந்த படையின் மூலம் தமிழகத்திலே நிலவிருக்கக்கூடிய இந்த லஞ்சம் ஊழலை முற்றிலுமாக ஒழிக்க முடியும் என்ற நம்பிக்கை இப்பொழுது நமக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இங்கு குழுமியிருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உணர்வலைகளை வெளிப்படுத்தும் பொழுது இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் நீங்கள் திருந்த வேண்டும். இத்தோடு உங்களுடைய ஊழலும் லஞ்சத்தையும் நீங்கள் நிறுத்தி இந்த மக்களுடைய போராட்டத்திற்கு நீங்கள் மதிப்பளிக்கப்பட வேண்டும். அப்படி நீங்கள் மதிப்பளிக்கப்படவில்லை என்றால் SDPI கட்சி இதை விட இன்னும் வீரியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும். இந்த தமிழகத்திலே லஞ்சம் ஊழலை முற்றிலுமாக ஒழிக்கும் வரை அந்த போராட்டம் தொடரும் என்பதை நான் கூறிக்கொண்டு என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன்.
இதுவரைக்கும் தமிழகத்தில் ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக எந்த அரசியல் கட்சிகளும் இது போன்ற ஒரு போராட்டத்தை நடத்தவில்லை என்கிற ஒரு நிலையில் மாபெரும் ஒரு வரலாற்று பதிவாக, ஒரு மாபெரும் ஒரு சரித்திர நிகழ்வாக இன்றைக்கு Social Democratic Party of India லஞ்சத்திற்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக ஒரு மகத்தான ஒரு போராட்டத்தை இங்கே முன்னெடுத்திருக்கிறது. இந்தியா முழுவதும் லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கும் என்று சொன்னால் அது SDPI இங்கே நடத்தி கொண்டிருக்கிற இந்த மகத்தான போராட்டம் என்பதனை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் லஞ்சத்திற்கும் ஊழலுக்கும் எதிராக நாம் போராட வேண்டிய மிக முக்கியமான ஒரு தருணத்தில் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு என்று சொன்னாலே தமிழ்நாட்டிற்கு வெளியே இந்தியா முழுவதும் டெல்லி முதல் கொண்டு அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தமிழகம் என்பது அது லஞ்சம் ஊழல் மலிந்து போன ஒரு மாநிலம், லஞ்சம் ஊழல் மலிந்து போன ஒரு மாநிலம் என்கிற அடையாளம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. காரணம் ஸ்பெக்ட்ரம் ஊழல் இந்தியா முழுவதும் அப்படிப்பட்ட ஒரு காட்சியை உருவாக்கி இருக்கிறது. அதே போன்று சொத்து குவிப்பு வழக்கு தமிழக முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற அந்த நிகழ்வு, இந்த நிகழ்வெல்லாம் சேர்ந்து இந்தியா முழுவதும் தமிழகத்தை பற்றிய ஒரு பார்வை இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. அதே போன்று இன்னொன்று, தமிழகத்தில் தேர்தல் என்பது லஞ்சமும் ஊழலும் முறைகேடும் ஊறிப்போன ஒன்றாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. சாதாரண நபர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது, தேர்தலில் வெற்றி பெற முடியாது. கோடானு கோடி ரூபாய் வைத்திருக்கக்கூடிய பண முதலைகள் மாத்திரம்தான் தேர்தலில் போட்டியிட முடியும். ஒரு வாக்குக்கு 5000 ரூபாய், ஒரு வாக்குக்கு 4000 ரூபாய், ஒரு ஓட்டுக்கு 3000 ரூபாய் என்று லஞ்சம் வழங்குகிற, தான் கொள்ளையடித்தது போய், தான் லஞ்சம் வாங்கியது போய், தான் ஊழல் செய்தது போய், இந்த அரசியல் கட்சிகள் பொதுமக்களையும் ஊழல்வாதிகளாக மாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு அவலம் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊழல் பூதங்கள் தமிழகத்தில் வெளிவந்து கொண்டே இருக்கிறது.
மீனவர்களுக்கு டீசல் வழங்குவதில் பல நூறு கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு துறையிலும் கோடிக்கணக்கில் லஞ்சம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தேர்தல் வரப்போகிறது, சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது என்று சொன்னால் அரசுடைய ஒவ்வொரு துறையும், போக்குவரத்து துறை 2000 கோடி ரூபாய் ஆளுங்கட்சிக்கு வழங்க வேண்டும், மின்சாரத்துறை 400 கோடி ரூபாய் வழங்க வேண்டும். அரசுடைய ஒவ்வொரு துறையும் ஆளும் கட்சிக்கு டார்கெட் வைத்து, இலக்கு வைத்து கோடானு கோடி ரூபாயை கப்பம் கட்ட வேண்டும் என்கிற நிலை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதித்துறையில் ஊழல் வலிந்து கொண்டிருக்கிறது. எந்த துறையையும் நாம் விட்டு வைக்காத அளவிற்கு இன்றைக்கு புரையோடி போயிருக்கிற இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் அரசு கட்டுப்படுத்த வேண்டும். மின்சாரத்தை தனியார் நிறுவனமிருந்து பெறுவதில், கொள்முதல் செய்வதில் கோடானு கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. சத்துணவுக்கான பொருட்கள், முட்டையிலிருந்து பருப்பிலிருந்து பல்வேறு பொருட்களை கொள்முதல் செய்வதில் கோடானு கோடி ரூபாய் லஞ்சம் நடைபெறுகிறது, ஊழல் நடைபெறுகிறது. இந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. இந்த நாட்டு மக்களுடைய ஒவ்வொரு நாளும் அவர்கள் உழைத்து சம்பாதிக்கிற அந்த பணம் சூறையாடப்படுகிறது. இந்த சுரண்டலுக்கு எதிராக நாம் நடத்துகிற போராட்டம் தான் இந்த மகத்தான போராட்டம். இது ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட போராட்டம், இது மதங்களுக்கு அப்பாற்பட்ட போராட்டம், இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட போராட்டம். தமிழகத்தினுடைய நலனுக்காக, தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்காக, உழைக்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக சுரண்டலுக்கு எதிரான இந்த போராட்டம் என்பது நமது வாழ்க்கையில் இது ஒரு மகத்தான வரலாற்று பதிவு. நமது முழக்கங்களும் இந்த போராட்டமும் தமிழக அரசினுடைய செவிப்பறையை அது கிழிக்க வேண்டும். இந்த போராட்டத்தினுடைய வெற்றியாக தமிழகத்தில் லோக் ஆயுக்தா என்கிற அந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். தமிழக அரசு அதை நிறைவேற்றி ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஊழலை, லஞ்சத்தை கட்டுப்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஒரு கட்டத்தில் SDPI கட்சியினுடைய தொண்டர்கள் களமிறங்கி லஞ்சத்தையும் ஊழலையும் கட்டுப்படுத்துவதற்கு தெருக்களில் இறங்கி நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தால் தமிழக அரசால் அதை கட்டுப்படுத்த முடியாது என்கிற எச்சரிக்கையை இந்த நேரத்திலே தமிழக அரசுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்து, தமிழக அரசு இந்த போராட்டத்தினுடைய நியாயமான இந்த மக்கள் கோரிக்கையை ஏற்று லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்த வேண்டும். சேவை உறுதி சட்டம் என்கிற ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை தமிழகத்திலே அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஒரு ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தால் 15 நாள்ல ரேஷன் கார்டு கிடைக்கணும்.
பிறப்பு சான்றிதழ் விண்ணப்பித்தால் 10 நாட்களில் அது கிடைக்க வேண்டும். இதை உறுதி செய்கிற சேவை உறுதி சட்டம் என்கிற அந்த சட்டம் அது இந்தியாவில் 15 மாநிலங்களில் இருக்கிறது, தமிழகத்தில் இல்லை. லோக் ஆயுக்தா பல மாநிலங்களில் இருக்கிறது, தமிழகத்தில் இல்லை. தமிழக அரசினுடைய இதை இல்லாத இந்த சட்டங்களை தமிழகத்தில் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். அதே போன்று தமிழக அரசினுடைய நிர்வாகம் முழுவதையும் எல்லா துறைகளையும் ஆன்லைன் வசதி, ஜி கவர்னன்ஸ், இ கவர்னன்ஸ் என்கிற ஆன்லைன் வசதியை பதிவை கொண்டதாக மாற்ற வேண்டும். அது லஞ்சத்தையும் ஊழலையும் கட்டுப்படுத்தும் என்று சொல்லி.
நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள வேண்டும். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று SDPI கட்சி இந்த கோரிக்கை பயணத்தில், இந்த பிரச்சார பயணத்தில் ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம் என்றால், ஏதோ புதிதாக கண்டுபிடித்து தேர்தல் அரசியலுக்காக தேடி கண்டுபிடித்து நாங்கள் வைத்திருக்கிற கோரிக்கை அல்ல. தொடர்ந்து SDPI கட்சி துவங்கியது முதல் தமிழகத்தினுடைய நீராதாரங்களை பாதுகாப்பதற்காக, மேம்படுத்துவதற்காக தொடர்ந்து SDPI கட்சி போராடி கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த நெல்லை மண்ணில் தாமிரபரணி கரையில் இந்த தமிழகத்தினுடைய ஜீவநதியாம் தாமிரபரணியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மகத்தான பிரச்சார பயணங்களை இதற்கு முன்னாலும் SDPI கட்சி முன்னெடுத்திருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, அம்பையில் துவங்கி நெல்லை மாநகர் வரை சுமார் 45 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயணமாக இந்த மாபெரும் பிரச்சார பயணத்தை எனது தலைமையிலேயே கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ பிரச்சார பயணத்தை ஏற்கனவே முன்னெடுத்திருக்கிறோம். இது மாத்திரமல்ல, காவிரி நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய ஜீவாதார பிரச்சனைகளில் SDPI கட்சி ஏற்கனவே பல்வேறு போராட்டங்களை பதிவு செய்திருக்கிறது, பல்வேறு பயணங்களை முன்னேற்றி நடத்தி இருக்கிறது. எனவே இது ஒரு தேர்தலுக்காக நாங்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கை அல்ல. எங்களோடு, எங்கள் பயணத்தோடு, SDPI கட்சியினுடைய கொள்கையோடு பின்னி பிணைந்த ஒரு போராட்ட களம்தான் நாங்கள் வைத்திருக்கிற கோரிக்கைகள் தான் இந்த கோரிக்கைகள் என்பதனை இந்த தருணத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
SDPI கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் இன்று காலை துவங்கி இப்போது வரை நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஏற்கனவே SDPI கட்சி அறிவித்தபடி தனித்து போட்டியிடுவது என்கிற அந்த முடிவின் அடிப்படையில் SDPI கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்கள் சம்பந்தமாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக SDPI கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளுக்கான முதல் பட்டியல் 28 தொகுதிகளுக்கான அந்த பட்டியலை இப்போது நாங்கள் அறிவிக்கிறோம். 1 பாளையங்கோட்டை, கடையநல்லூர், திருவாடனை, முதுகளத்தூர், மதுரை மத்தி, பழனி, துறைமுகம், திருவிக்கா நகர், ராயபுரம், தாம்பரம், வேலூர், சிதம்பரம், அறந்தாங்கி, கோவை தெற்கு, தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பட்டுக்கோட்டை, பாபநாசம், ஈரோடு, ஓசூர், சேலம் வடக்கு, கம்பம், மானாமதுரை, சங்கராபுரம், திருப்பூர் தெற்கு ஆகிய 25 தொகுதிகளும், புதுச்சேரியில் காரைக்கால் தெற்கு, நிரவி திருப்பட்டினம், வில்லியனூர் ஆகிய 3 தொகுதிகளும் மொத்தமாக 28 தொகுதிகளில் SDPI கட்சி போட்டியிடுகிறது. இது முதல் கட்ட பட்டியல். அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களது அந்த குழுவில் ஆய்வு செய்து மீதம் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளுக்கான பட்டியலை பின்பு நாங்கள் அறிவிப்போம். தமிழகத்தில் போட்டியிடுகிற 25 தொகுதிகளில் 10 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் நாங்கள் அறிவிப்பு செய்கிறோம். அந்த வகையில் துறைமுகம் தொகுதியில் எஸ் அமீர் ஹம்சா, திருவிக்கா நகர் தனி தொகுதியில் புஷ்பராஜ், கம்பம் தொகுதியில் எஸ் எம் ரஃபீக் அகமது, வேலூர் தொகுதியில் ஷேக் மீரான், திருவாடனை தொகுதியில் ஷரீப் சேட், மதுரை மத்தி தொகுதியில் நஜ்மா, ராயபுரம் தொகுதியில் ரஃபீக், கடையநல்லூர் தொகுதியில் ஜாஃபர் அலி உஸ்மானி, பாளையங்கோட்டை தொகுதியில் ஷாகுல் ஹமீது உஸ்மானி, மானாமதுரை தனி தொகுதியில் காசிநாத துறை ஆகிய 10 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை இப்போது நாங்கள் அறிவித்திருக்கிறோம். மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கான பட்டியலையும் வேட்பாளர் பட்டியலையும் அடுத்தடுத்து நாங்கள் வெளியிடுவோம். ஒரு 50 தொகுதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் போட்டியிடுவதற்கு தீர்மானித்தோம். கண்டிப்பாக SDPI கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சி துவங்கி இதுவரைக்கும் மக்களுடைய நலனுக்காக ஒரு போராட்ட அரசியலை முன்வைத்து தொடர்ந்து போராடி வருகிற ஒரு போராட்ட அரசியல் கட்சி SDPI.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். தலித் மக்கள் மற்றும் பாதிக்கப்படுகிற எல்லாருக்காகவும் SDPI கட்சி குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், முல்லை பெரியார் பிரச்சனையா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய நதிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், ஈழத்தமிழர் பிரச்சனையா இருக்கட்டும், குறிப்பா கட்சி துவங்கியதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மதுவிலக்கிற்காக தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஊழலை எதிர்த்து தமிழகத்தில் லோகாயுக்தாவை கொண்டு வர வேண்டும் என்று முதலாவது அதற்காக தமிழகம் முழுவதும் போராட்டங்களை நடத்திய கட்சி SDPI கட்சி. இப்படி தொடர்ந்து மக்களுக்காக போராடி வருகிற கட்சி என்கிற அடிப்படையில் எங்களது போராட்டங்களை, கட்சியினுடைய கொள்கையை மக்களுக்கு மத்தியில் சொல்லி எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும், எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த எங்களது சேவைகளையும் பணிகளையும் போராட்டங்களையும் முன்னிறுத்தி மக்களிடத்திலே வாக்கு கேட்போம். யாராவது ஆதரவு தந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அது சம்பந்தமாக பின்பு நாங்கள் எங்களிடத்துல யாரு ஆதரவு கேட்கிறார்கள் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாங்கள் அதை பின்பு நாங்கள் முடிவு செய்வோம். இல்லை, நாங்கள் மக்கள் நல கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நாங்கள் வெளியே வந்ததற்கு பிறகு மக்கள் நல கூட்டணியை நாங்கள் போக வேண்டும் என்று சிலர் ஆர்வப்பட்டார்கள். பொதுவான சில நபர்கள் முயற்சி எடுத்தார்கள். ஆனால் நாங்கள் தனித்து போட்டியிடுவது என்பதை இப்போது நாங்கள் உறுதி செய்தோம். தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, மக்கள் நல கூட்டணி மூன்றுக்கும் மாற்றாக SDPI கட்சி தனியே நின்று போராடுவது என்கிற முடிவை நாங்கள் இப்போது எடுத்தோம்.
ஊரு சனம் எல்லாருக்கும் செய்தி சொல்ல போறோங்க. அடமாற்றம் காணும் நேரம் இது, கொஞ்சம் நின்னு கேளுங்க.
ஊரைக்கும் கூட்டம் வரும், உஷாராக இருங்க. பாலாறுன்னு தேனாருன்னு சொல்ல வாங்க பாருங்க.
வஞ்சகமா வார்த்தையால வல வீசி பாப்பாங்க, நம்பித்தான் மோசம் என்றும் போகாதீங்க.
ஆட்டு போட மக்களுக்கு நல்ல வழி கட்டத்தான் வந்தது நம்ம கட்சி SDPI.
மது இல்லாத தமிழகத்தை உருவாக்கிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கேஸ் சிலிண்டர். தாய்மார்களின் சின்னம் கேஸ் சிலிண்டர்.
ஊழல் இல்லா தேசம் நாளை காண்போம் அந்த தேசம். உங்கள் ஓட்டை உணர்ந்து போட்டால் மாறும் நம்ம தேசம். போலியான வேஷம் போட்டு ஒட்டு கேட்கும் கூட்டம், அவ்வேஷங்களை களைப்பதுதான் நம்ம கட்சி நாட்டம். எல்லோரும் சிந்தித்து நாம் ஓட்டு போடுவோம். SDPI சின்னத்தை நாம் பார்த்து போடுவோம். என்னாலும் நம் நிலையை நாம் உயர்த்திடத்தான் வாழ்வை மதித்து வளமாய் உதித்த SDPI SDPI மக்களின் மனதில் SDPI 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 மக்களின் ஓட்டில் SDPI.
கொள்கை மாறாத இயக்கமடா, குணத்தை மாற்றாத கூட்டமடா, சொல்லை செயலாக்கும் உறுதியடா, கல்லை கனியாக்கும் தொண்டரடா. இது போன்று ஒரு கட்சி இல்லை, இதற்கு இணையாக எதுவும் இல்லை, நிறம் மாறுகின்ற ஒரு நிலையும் இல்லை, எதற்கும் பணிகின்ற கவலை இல்லை. தோளை உயர்த்தும் தோழரிங்கே தோன்றும் பகையை துணிந்து விரட்டிட வாக்களிப்பீர், வாய்ப்பளிப்பீர், SDPI வாக்களிப்பீர். வாழ்க்கை தரம் உயர்ந்திடவே SDPI வாக்களிப்பீர். கெஞ்சி கேட்காத பழக்கமடா, அஞ்சி நடுங்காத விளக்கமடா, பகையை உறவாக்கும் வழக்கமடா, பாதை மாறாத முழக்கமடா. மலை போன்று நல்ல உயர்வினிலே இதற்கு தடையாக ஏதும் இல்லை, குற்றம் காண ஒரு குறையும் இல்லை, குறைத்து மதிக்கின்ற குணமும் இல்லை.